தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை காளையார்கோவிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கல்லம்பட்டியை சேர்ந்த வால் நாச்சியாரம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டி தங்கம் நடுவு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மேப்பல் ராஜா அவரது காளை. விளையாடுங்கப்பா, விளையாடுங்கப்பா. அதனைத் தொடர்ந்து மலம்பட்டி துர்கா கண்ணன் அவரது காளை. அதனைத் தொடர்ந்து காஞ்சிரங்குடி சேர்ந்த ஆதித்தன் அவரது காளை. அதனைத் தொடர்ந்து நாகப்பன் சுடல்பட்டி சந்திரன் அவரது காளை. அதனைத் தொடர்ந்து மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர் பார்த்திபன் நினைவாக அமரன் அவரது காளை. இதுவே இறுதி சுற்று. எல்லா மாடும் அறிவிச்சாச்சு. எங்களை யாரும் தொந்தரவு படுத்தாதீங்க. எதா இருந்தாலும் கமிட்டி கிட்ட கேட்டுக்கிறங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கல்லம்பட்டியை சேர்ந்த வால் நாச்சியம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையார்கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு தமிழ் முரசு வழக்கறிஞர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு சபரி அவர்கள் சார்பாகவும் 1001, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் உயர் திரு அண்ணாமலை அவர்கள் சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஏ.பி. ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக 501, மேலும் கே கல்லம்பட்டியை சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திரு புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டு குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துறோம்?
பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு வெள்ளைச்சாமி அவர்கள் சார்பாக ஒரு கல்லம்பட்டி சேர்ந்த வெள்ளைச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. கீழத்தை தமிழை சேர்ந்த திரு மூக்கன் அவர்கள் சார்பாக அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகைகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 அத்தனையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாவோட வருதுகாரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே நோக்கத்தோடு கல்லம்பட்டியை சேர்ந்த வரலாட்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அனைத்து மாடுகளுக்கு வெள்ளி காயின்களை வாரி வழங்கிய தொழிலதிபர் அட்டப்பட்டை சேர்ந்த குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். மேலும் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த ஏவன்ஏ சிங்கப்பூர் கோகுல் சந்தூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டு அடிங்க. போட்டினா இதுல போட்டு எங்க பாத்துறோம்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவான்? அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே, முன்னாடி நிக்கிறாள் அண்ணே, இந்த கருப்பு சட்டை பின்னாடி வாங்கினே, பின்னாடி வாங்கினே. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த காளையார் கோயிலைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் இருந்து பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற கல்லம்பட்டியை சேர்ந்த வால்நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி எடுங்க, கை தட்டுங்க. காளையா காளையர்களா? காளையா? மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்க. மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்க. எங்க பாத்துருவா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவரது காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு சோழன்பேட்டையை சேர்ந்த தங்கம் நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த வால்நாச்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துரா? மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. காளையார் கோயில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் திருஞானம் அவரது காரி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு, தம்பி கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க, அவசரப்படாதீங்க. மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த வாலாட்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வாலாட்சியம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
அனைத்து சுற்றுகளுக்கு மாட்டின் உரிமையாளர்களுக்கு வேஷ்டி வழங்கி சிறப்பு அல்சன் ஜவுளிக்கடை நகைக்கடை உரிமையாளர் சுலைமான் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் திருஞானம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் முடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றதெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற கல்லம்பட்டி சேர்ந்த வாலாட்சி அம்மன் திரௌபதி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துறோம் சிறப்பு பரிசு சொல்லிடுறியா?
மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சேலம் செல்வநாடு ஏஎம்ஏ சிங்கப்பூர் கோகுல் சந்திரம் சார்பாக 1001, பிஜேபி மாநில அண்ணாமலை சார்பாக மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி நாகராஜ் ராஜசிம்மன் சார்பாக 501, மணப்பட்டி மரக்கடை முத்து வெளியூர் சவரக்காலை சார்பாக 501, கள்ளம்பட்டி வெள்ளச்சாமி சார்பாக 501, பிஜேபி மாநில செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்முரசு மற்றும் பிஜேபி மாவட்ட செயலாளர் சபரி சார்பாக 1001. மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை 5001.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சோழம்பட்டி சேர்ந்து தங்கம் நினைவு கொள்கிறார். அண்ணே வாடிவாசல் பக்கத்துல கொண்டாந்துருங்க. மாட்டா வாடிவாசல் பக்கத்துல கொண்டாந்துருங்க. மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவு.
ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தம்பி இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது,
தம்பி உட்காரக்கூடாதுயா, தம்பி உட்காரக்கூடாது. அண்ணே நீங்க யாருன்னு, நீங்க யாருன்னு உள்ள போறியா? காலையா காலையா கல்லம்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கல்லம்பட்டி வீரர்கள்
சப்ஜெக்ட்ல உட்காருங்க.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.